World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அடுத்தபடியாக நம்முடைய நாமக்கல் மாவட்ட ஜோதிடர் நல்வாழ்வு சங்கத்தின் கௌரவ ஆலோசகர் திரு தென்னரசு ஐயா அவர்களின் ஏழாம் பாவத்தின் சூட்சுமங்கள் பற்றி அற்புதமாக பேச இருக்கிறார். தென்னரசு ஐயா அவர்களை அற்புதமாக வந்து பார்த்தீங்கன்னா 4 தகவல்களை தெரிவிக்குமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
அனைத்து ஜோதிட சான்றோர்களுக்கும் இனிய மாலை வணக்கம். ரொம்ப நாளைக்கு பின்னாடி இன்னைக்கு சக்தியும் நானும் பேசுகிறோம் ஆண்டு விழாவில். இது வரைக்கும் நௌசாத் சார் கூட இன்னைக்கு தான் பேசினார். பேசுறதுக்கு நாங்கள் டைம் எடுத்து டைம் பத்தல, அதனால் நாங்கள் எடுத்துக்கல. இந்த தாட்டி மக்களுடைய விருப்பத்திற்கு ஏற்ப ஒரு 10-10 நிமிஷம் பேசலாம்னு டைம் எடுத்துகிட்டு பேசுகிறோம். இன்றைக்கும் டைம் கொஞ்சம் பத்தாத சூழ்நிலை தான், அதனால் சிறு குறிப்புகள் மட்டும் கொடுக்குறேன். நான் ஸ்பீடாக கொடுக்குறது உங்களால் எழுத முடியலைன்னா ஆன்லைனில் வீடியோ வரலைன்னா அதை பார்த்து எழுதிக்கிங்க. பொதுவாக ஏழாம் பாவம் அப்படிங்கக்கூடியதில் எல்லாருமே சுப பலன்கள் சொல்லுவாங்க, அசுப பலன்கள் சொல்றதுக்கு ஆட்கள் இல்லை. ஏன்னா நம்ம ஜோதிடர்களை பொறுத்த வரைக்கும் சுப பலன்களை சொல்லுங்க, வந்த ஜோசியர்களுக்கு சுபமாக சொல்லி அனுப்புங்க, சந்தோஷமா சொல்லி அனுப்புங்க, அவங்க நல்லா இருக்கட்டும், உங்களோட வாக்கு பலிதம் பலிக்கட்டும்னு சொல்லி சொல்லுவாங்க. சரி, கெட்டு போன ஜோசியர்களுக்கெல்லாம் நீங்க எப்படி, சாரி, கெட்டு போன ஜோதிடர்களை பார்க்க வரவங்களுக்கு ஜாதகம் கெட்டு போச்சு, ஏழாம் பாவம் கெட்டு போச்சு, அவங்களுக்கு எப்படி சுபமா சொல்லுவீங்க? கல்யாணமே ஆகாதவனுக்கு கல்யாணம் ஆயிடுன்னு சொல்லி சொன்னா கல்யாணம் ஆயிடுமா? அப்ப எப்படி அவனுக்கு சொல்லி சொல்றது? பக்குவமா எடுத்து ஏம்பலாம். ஆனாலும் கூட கல்யாணம் ஆகாதுங்கிறத சொல்லித்தான் ஆகணும். அப்போ ஒரு ஜாதகத்துல எந்த மாதிரியான நடைமுறைகள் இருக்கக்கூடியது அப்படிங்கக்கூடியதை நாம நெகட்டிவான விஷயங்கள் அப்படிங்கக்கூடியதை சுட்டி காட்டுறோம். அதுக்கு என்ன பிராயசித்தம் அது முக்கியம். அப்போ ஒரு ஏழாம் பாவம் அப்படிங்கக்கூடியது, ஏழாம் பாவத்துல நீச்ச கிரகம் நின்றாலும் ஏழாம் பாவத்துல உச்ச கிரகம் நின்றாலும் அசுபம்தான். ஒருத்தருடைய ஜாதகத்துல ஏழாம் பாவத்துல உச்ச கிரகம் என்றாலும் அசுபம், நீச்ச கிரகம் என்றாலும் அசுபம். அப்போ அந்த ஜாதகர்களுக்கு பிராயசித்தம் தேடிக்கொள்ள வேண்டும். ஏழாம் பாவத்துல நீச்சம் பெற்ற ஒரு கிரகத்தின் சாரம் வாங்கிய கிரகம் வந்து நின்றதுன்னு வச்சுக்கோங்க, அதுவும் குற்றத்தை தான் கொடுக்கும். சரி, ஏழாம் பாவத்துல ஒரு சுப கிரகம் இருக்குது, அதை ஒரு 2 கிரகம் அல்லது 3 கிரகம் அசுப கிரகங்கள் பார்த்துருது, அதுவும் கெடுதல் தான் செய்யும். அப்ப 7 8 சுத்தமா இருக்கணும்னு சொல்லி சொல்றோம். அவுட்லைனா பாத்துறோம் நம்ம மக்கள். 7 8 சுத்தமா இருக்கு, அப்ப 7 8 சுத்தமா இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னா சிறப்பான ஜாதகம் அப்படின்னு முடிவு பண்ணிக்கிறோம். 7 கூடிய நீச்சம் பெறக்கூடாது, 7 கூடிய அஸ்தங்கம் பெறக்கூடாது, 7 கூடிய வேதகனுடைய சாரத்தை பெறக்கூடாது, 7 கூடிய ஒரு ராசியில 0 டிகிரி நிற்கக்கூடாது, ஆரம்பத்திலும் 0 டிகிரி நிற்கக்கூடாது, கடைசியிலும் 0 டிகிரி நிற்கக்கூடாது.
ஏழுக்குடையவன் மிருத்யு பாகை, ராசியினுடைய மிருத்யு பாகையிலையும் நிற்கக்கூடாது, அந்த கிரகத்தினுடைய மிருத்யு பாகையிலையும் நிற்கக்கூடாது. இப்படி இருந்துருச்சுன்னா அந்த ஜாதகத்துக்கு திருமணம் சார்ந்த வகையில் தாமதத்தை ஏற்படுத்தும், அல்லது திருமணம் ஏற்பட்டு அதில் பிரச்சனைகளை ஏற்படுத்தும், நிம்மதியான வாழ்க்கை இருக்காது. அப்ப அதுக்கு என்ன பண்ணணும்? இப்போ உதாரணத்துக்கு அதை தாண்டி இன்னொரு ஸ்டெப் முன்னாடி போயிட்டு வரேன். லக்கண புள்ளி, லக்கண அதிபதி சந்திரன், வாங்கிய நட்சத்திரம், இந்த 3 0 டிகிரி நின்றுச்சுன்னு வச்சுக்கோங்க. அந்த ஜாதகர் குழந்தை பிறந்த உடனே தத்து கொடுத்து வாங்க சொல்லிடணும். அப்படி செஞ்சிட்டீங்கன்னா அதனுடைய பாதிப்பு எக்காலத்துக்கும் இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு ஜாதகர்களை தத்து கொடுத்து வாங்கலீங்கன்னா குழந்தை பருவத்தில் படிப்பு, அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே போய் அந்த படிப்பு சார்ந்ததில் உத்தியோகம் அல்லது சுய தொழில், அப்புறம் திருமணம், எதிர்கால வாழ்க்கை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒவ்வொரு இதுலையும் அவங்க பிரச்சனை தடுமாற்றத்தை சந்திச்சு ஆக வேண்டும். சின்ன ஒரு விஷயம் அந்த தத்து கொடுத்து வாங்க வேண்டிய பிராயசித்தத்தை செஞ்சுக்கிட்டா போதும். இது அவரவருடைய தகுதிக்கு தகுந்தாற் போல செய்து கொள்ளலாம். அதை நீங்க தான் அந்த கிரக அமைப்பு எப்படி இருக்கு, எந்த கிரகத்துக்கு எந்த மாதிரியான அமைப்பை சொல்லி சொல்லணும் அப்படின்னு சொல்லி அறுதிட்டு சொல்லி சொல்லணும். அப்ப அது பண்ணா தீர்வு ஆயிடுமா? கண்டிப்பா தீர்வு கிடைக்கும். இப்ப பின்னாடி வந்துடுறேன். அப்ப அப்படிப்பட்ட ஒரு ஜாதகருக்கு ஏழாம் அதிபதி நல்லா இருந்தா கூட திருமணம் நடத்தி வைக்கிற தடுமாற்றத்தையும் தாமதத்தையும் அல்லது திருமணம் நிச்சயம் வரைக்கும் போய் நினைக்கக்கூடிய திருமணங்கள்லாம் பார்ப்பீங்க, அந்த மாதிரி நிலையிலையும் உண்டு பண்ணிடும். ஒரு ஜாதகத்துல 3 கோடினா 5 கோடியும் கெட்டு 7க்கு சம்மந்தப்பட்டான்னு சொல்லி சொன்னா திருமணம் நிச்சயம் வரைக்கும் போய் அல்லது தாலி கட்டுற வரைக்கும் போய் நின்றோம். இதை கவனமா பார்த்துக்கணும். அதோட ஒரு 7ல அசுப கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகங்கள் 1 அல்லது 2 அல்லது 3. 1 இருந்தா ஒரு 80% 75% ஈஸியாக சமாளிச்சிடலாம். 2 இருந்துச்சுன்னா 50% சமாளிச்சிடலாம். 3 அல்லது அதற்கு மேற்பட்டோ இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா ரொம்ப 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 சிரமமான வாழ்க்கையா இருக்கும். அப்ப அதுக்குண்டான பிராயசித்தத்தை தேட வேண்டும். இப்போ ஒன்னொன்னுக்கும் நான் அந்த நெகட்டிவே சொல்லிட்டு போறேன் அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கலாம். நான் அது ஃபர்ஸ்ட்லேயே தான் சொல்லி சொன்னேன். நெகட்டிவ் சம்மந்தப்பட்ட விஷயம் மட்டும் சொல்லி சொல்றேன். பொதுமக்கள் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, என்ன விஷயம்னு தெரிஞ்சு உங்கள் அருகில் உள்ள ஜோதிடர்களை நாடி அதுக்கு என்ன பிராயசித்தம் தேட வேண்டும் அப்படின்னு சொல்லி பார்த்து அடிக்கணும். இப்போ எல்லாருமே சொல்லி சொல்லுவாங்க. ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னே தாரதோஷம் படிக்கக்கூடியது நம்ம ஜோதிடர்கள் மூல நூலிலேயே கொடுத்துருக்கு. நான் சொல்ற கதை இல்லை, நான் எப்பவுமே சொல்றது. தாரதோஷங்கிறது இந்த ஜாதகத்துக்கு இல்லை, 7 8 சுத்தமா இருக்கு, நீட்டா இருக்கு, அதனால அந்த எந்த தோஷ பரிகாரமும் செய்ய வேணாம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆனா 7 குடையவன் 3 நின்றாலோ அல்லது 9 நின்றாலோ அல்லது 11 நின்றாலோ தாரதோஷம், முதல் தரமான தாரதோஷம்.
அதுக்கு அடுத்தது 7 கூடியவன் நீச்சம் பெற்றான் அல்லது அஸ்தங்கம் பெற்றான் அல்லது வேதங்களுடைய சாரத்தை வாங்கிடுறான். 2 கூடியவனும் அதே நிலையில் இருந்துடுறான். இவங்களுக்கு திருமணமே இல்லை என்று சொல்லலாம். அடுத்தபடியா சூரியனுக்கும் சுக்கிரனுக்கும் இடைப்பட்ட டிகிரி 42 டிகிரி கடந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா திருமணம் அப்படிங்கக்கூடியது குதிரை கொம்பு மாதிரி ஆயிடும். அப்ப அவர்களுக்கு ஆரம்பத்திலேயே அதற்குண்டான பிராயசித்தத்தை தேடி சொல்ல வேண்டும். இப்ப திருமணம் சார்ந்த வாழ்க்கையில எளிமையான பரிகாரம், எனக்கு வசதி இல்லை இருந்தாலும் கூட நான் வந்து செய்யறதுக்கு தயாரா இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியவங்களுக்கு இரட்டை விநாயகர் எந்த ஆலயங்கள்ல இருக்கோ, இப்ப நாமக்கல் திருச்செங்கோட்டில் இருக்கு, ராசிபுரத்தில் இருக்கு, சேலத்தில் இருக்கு, வாழப்பாடியில் இருக்கு, வேலூரில் இருக்கு, இந்த மாதிரி நிறைய ஆலயங்கள்ல இருக்கு. இரட்டை விநாயகர்னு சொல்லி தனியே சன்னதியை வந்து திருச்செங்கோட்டிலையும் ராசிபுரத்துலையும் இருக்கு. ராசிபுரத்தில் கடைவீதியில் இருக்கு, திருச்செங்கோட்டெலாம் தேர் முட்டிக்கிட்டு இருக்கு. ஓகேங்களா? அப்ப அந்த மாதிரி நான் இங்க சொல்லக்கூடிய இந்த ஏரியாவில் அதை தாண்டி இன்னும் எல்லா ஏரியாக்கள்லையும் இருக்கு. கல்யாண விநாயகர், கல்யாண சுப்பிரமணியர் அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய அந்த ஆலயங்கள்ல முறையான வழிபாடு, ஒரு அபிஷேக ஆராதனை செய்து 2 மாலை வாங்கி போட்டு அந்த மாலையை ஒரு மாலையை எடுத்து இந்த சம்பந்தப்பட்ட நபர் யார் திருமணத்துக்காக கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்களோ அந்த பொருளாதார ரீதியாக நான் சொல்லி சொல்ல, திருமணத்துல கோளாறு ஏற்பட்டு திருமணம் நடக்க தாமதமாகறவங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். அப்படிப்பட்டவர்களுக்கு அந்த மாலையை அணிவிச்சு அதை வீட்டில் கொண்டாந்து ஒரு 3 நாள் வச்சு பூஜை பண்ணிட்டு அதை ஆற்றுல கொண்டு போய் விட்டுடுங்க. அதாவது ஓடும் நதியில விடணும், அது முக்கியம். அந்த ஓடும் நதியில விடும் பொழுது உங்களால் முடிஞ்ச அளவு, கஷ்டம் இல்லை, ரொம்ப எளிமைதான். எள்ளு இருக்கு இல்லைங்களா, எள்ளு எள்ளு திலம், அந்த எள்ளை வந்து குறைந்தபட்சம் 1 லிட்டர் எள்ளு அல்லது 1 கிலோ எள்ளு வாங்கிட்டு போயிட்டு கையில ஒவ்வொரு பிடியா பிடிச்சு 21 பிடி பிடிச்சு இப்படி ஒரு 3 3 சுத்து ஆப்போசிட் ஒரு 3 3 சுத்து சுத்திட்டு அந்த எள்ளை ஓடு நதியில விடணும். பாலத்திலிருந்து மேலே கொட்டக்கூடாது, மேலிருந்து ஆற்றுல கொட்டக்கூடாது. ஓடும் தண்ணியில முழங்கால் அளவு தண்ணியில் நின்று, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி நின்று அதை செஞ்சீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா அவங்களுக்கு விமோச்சனம் கிடைக்கும். இது எளிமையான பரிகாரம். அதுக்கு அடுத்தபடியா இப்படிப்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய ஜாதகர்களுக்கு பக்கத்துல மோகனூர்ல கல்யாண சுப்பிரமணியன் இருக்காங்க. அங்க போயிட்டு ஐயர்கிட்ட முன்னாடியே போய் சொல்லிட்டு அந்த கல்யாண சுப்பிரமணியனுக்கு அபிஷேக ஆராதனைகள், உங்களால முடிஞ்ச அபிஷேக ஆராதனைகள் செலவு இல்லாம என்ன பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நீட்டா இருக்கணும், அது முக்கியம். அந்த மாதிரியான அபிஷேக ஆராதனைகள். இது வந்து கல்யாண விநாயகர் சொல்லி எங்க ஊருக்கும் பக்கத்துல வேலவனப்பட்டி பக்கத்துல புத்தூர்னு இருக்கு, அந்த புத்தூர் ஈஸ்வரன் கோயில் இருக்கு. அந்த மாதிரியான கோயில் இல்லை, அல்லது எங்க கல்யாண சுப்பிரமணியர் இருந்தாலும் சரி, அல்லது கல்யாண விநாயகர்னு சொல்லி இருந்தாலும் சரி, இதை தாண்டி திருச்சி தாயுமானவர் கோயில் செல்லக்கூடிய வழியில கல்யாண விநாயகர்னு சொல்லி ஒரு விநாயகர் இருக்கார். அப்போ அந்த கல்யாண விநாயகருக்கு ஒரு சில பூஜை புனஸ்காரங்கள் செஞ்சீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா கல்யாணம் விரைவாக நடக்கும். இதில் எந்த மாற்று கருத்துக்கு இடம் கிடையாது. குறைந்தபட்சம் முறையாக நீங்கள் பண்ணும் பொழுது 3 மாதம் டு 6 மாதத்துல கல்யாணம் நடக்கும். எனக்கு நடக்கவே இல்லை அப்படின்னா நீங்கள் வேறு முன்ன நான் சொன்ன மாதிரி இந்த லக்கணம் சார்ந்த அல்லது சந்தியில் இருக்கக்கூடிய விஷயங்கள் ஏதாவது இருக்கா, லக்கண புள்ளியோ ஏழு குடையவனோ இருக்கானா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். இதெல்லாம் தாண்டி இடையாத்து மங்கலம்னு சொல்லி ஒரு ஊர் இருக்கு. மாங்கல்ய ஈஸ்வரன் சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கிறார், மாங்கல்ய மகரிஷின்னு சொல்லி ஒருத்தர் இருக்காங்க. திருச்சிக்கும் பக்கத்தில் லால்குடி போகிற வழியில் அந்த ஆலயத்தில் போய் அந்த ஆலயத்தினுடைய முறைப்படி அங்கே திருமணத்துக்கான பரிகாரம் பண்ணிட்டு வந்தீங்கன்னு சொல்லி சொன்னால் குறைந்தபட்சம் 3 மாதம் டு 6 மாதம் கல்யாணம் நிச்சயமாயிடும். இதை கவனமாக நீங்கள் பார்க்கணும். இது எல்லாத்துக்குமே சக்சஸ் ஆகுமா அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் ஃபஸ்ட்டு ஒவ்வொரு தாட்டியும் இப்படி விதியை மாற்றி எழுதக்கூடிய பரிகாரங்கள் செய்யும் பொழுது உங்களுடைய குலதெய்வத்தை முறையாக வழிபாடு பண்ண வேண்டும். உங்களுடைய முன்னோர்களுக்கு திதி கொடுக்கக்கூடியவங்களா கொடுத்துருந்தாங்கன்னா பிரச்சனை இல்லை, கொடுக்காதவங்களா இருந்தால் திதியை முன்ன கொடுக்க சொல்லி சொல்லுங்க. திலஹோமம் கூட பண்ண தேவையில்லை, அட்லீஸ்ட் திதியாவது கொடுக்க சொல்லி சொல்லுங்க. விட்டு போன திதி மகம் நட்சத்திரத்தில் கொடுங்க. இல்லை ஒவ்வொரு மாதத்தினுடைய முதல் மாத பிறப்பு இருக்கு இல்லைங்க, அந்த மாத பிறப்பில் கொடுங்க. இப்படி கொடுத்துட்டு அந்த மாங்கல்ய மகரிஷிக்கு போய் வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கன்னு சொல்லி சொன்னா அதிகபட்சம் 3 மாதம் டு ஒரு 6 மாசத்துல மேரேஜ் செட் ஆயிடும். இதெல்லாம் ரொம்ப எளிமையான பரிகாரம். இதை உங்களுடைய ஜாதகத்துல இப்ப அங்க இதை பார்த்துக்கிட்டு மக்களுக்கு சொல்றேன், உங்களுடைய ஜாதகத்துல இதெல்லாம் நீங்க கவனிக்காம நேரடியா நீங்க ஆலயத்துக்கு போயிட வேண்டாம். உங்களுடைய ஜாதகத்துல என்ன குறை இருக்குன்னு சொல்லி உங்கள் அருகில் இருக்கக்கூடிய ஜோதிடர்கிட்ட தெரிஞ்சுக்கிட்டு அந்த துறை என்னென்ன குறை இருக்கோ அந்த குறைக்குண்டான பிராயசத்தை என்னென்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதையும் செஞ்சுட்டு இதை செய்யுங்க. அப்பதான் பலன் சக்சஸ் ஆகும். அப்போ இந்த ஏழாம் பாவம் அப்படிங்கக்கூடிய விஷயத்துல இன்னும் நிறைய நிறைய விஷயங்கள் இருக்கு. எனக்கு பின்னாடி பேசுவதற்கு நிறைய மக்கள் இருக்கனால நான் என்னோட உரையை நிறைவு செய்கின்றேன். அடுத்து வரக்கூடிய மாத கூட்டங்களில் ஒரு சில தகவல்கள் கொடுக்குறேன். அடுத்த ஆண்டு எனக்கு டைம் இருந்துச்சுன்னா நான் இன்னும் ஒரு சில விஷயங்களை கொடுக்குறேன், பரிகாரங்களை கொடுக்குறேன். நன்றிங்க. என்னுடைய பேர் அஸ்ட்ரோ தென்னரசு, நாமக்கல். 9443259503. இன்னொரு நம்பர் 9994645044. ராத்திரி 9 மணிக்குள்ள கூப்பிடுங்க. 9 மணிக்கு மேலே கூப்பிட்டு தொந்தரவு பண்ண வேண்டாம். நன்றிங்க.
ஏழாம் பாவத்தின் சூட்சமங்களையும் அதற்குண்டான தீர்வுகள் பரிகாரங்களையும் நம்முடைய சங்கத்தின் கௌரவ ஆலோசகர் திரு தென்னரசு ஐயா அவர்கள் மிக அற்புதமாக விளக்கியுள்ளார். ஐயா அவர்களுக்கு நம்முடைய சங்கத்தின் சார்பாக ஜோதிட கலைவேந்தர் என்ற விருது வழங்கி கௌரவிக்கப்படுகிறது. ஜோதிட கிரக சிந்தாமணி என்ற நூலும் ஜாதக சந்திரிகை என்ற நூலும் வழங்கி கௌரவிக்கப்படுகின்றது.
அதனால ஒன்றும் தப்பு இல்லை. நம்ம நிற்காம யார் நிற்க போகிறோம்?
தென்னரசுக்கெல்லாம் ஏழாம் பாவத்தை பற்றி பேசுறதுன்னு சொன்னால் ஒரு நாள் கொடுக்கணும்.
ஒரிஜினல்.
பிறகு கூட.